ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்களுக்கு கிராண்ட்மாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம லெமன் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இது வரைக்கும். ஸோ இனிமேல் ஸ்கிப் பண்ணாதீங்க, மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து லெமன் சாதம் தான். எப்பொழுதும் போல் லெமன் சாதம் தான் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது ஈஸியானது தான். அதாவது காலைல ஸ்கூலுக்கு போகிறதுனால வேக வேகமாக செய்யணும். ஸோ அதனால் லெமன் சாதம் சூஸ் பண்ணியிருக்கேன். லெமன் சாதம் இருக்குது, துவையல் இருக்குது, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் இருக்குது. ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் என்னோடய மதியானம் லஞ்சு. சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இது எப்பவும் போல தான். மிளகா வத்தை, நிலக்கடலை போடலாம். அதுக்கடுத்து வந்து க குழம்பு போடுற கடலப்பருப்பு, கருவேப்பிலை, கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக லெமன் சாதம் ரெடி ஆயிரும். வாங்க இந்த ப்ரிப்ரேஷனை பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து கடை கடுகு உளுந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு, நிலக்கடலை இல்லை, அதனால் பட்டாளி எடுத்திருக்கேன். இவ்வளோதான். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சது வந்து இது போட்டுருவோம். அவ்வளோதான். அதாவது கடலைப்பருப்பு போட்டாச்சு, அந்த பெருங்காயத்தூளும் போட்டாச்சு பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து இந்த லெமனை புழிஞ்சு வச்சுருக்கோம். தண்ணி எப்பொழுதும் கம்மியாக தான் ஊற்றணும். தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும், சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வடித்த வச்ச சாதத்தை வந்து போட்டு கிண்டிடலாம். பாருங்கள், லெமன் சாதம் பத்தே நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சாதம் வந்து நம்ம ஆக்கிட்டோம்னா இந்த மாதிரி வந்து உடனே பண்ணிடலாம். செமையாக இருக்கும். சிம்பிளானது தான். நல்லா உதிரி உதிரியாக சாதம் வந்து நல்லா வடிக்கணும். வடித்தா தான் லெமன் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? ஒரு கிச்சன் டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து கொத்தமல்லி சாதம். கொத்தமல்லி சாதம் பார்த்தீங்கன்னா வந்து கொத்தமல்லி, பூண்டு, புளி புளி வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க புளி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இஞ்சி, வெள்ளை பூண்டு நிறையா போடுங்க, இஞ்சி கம்மியாக போடுங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ வதக்கிட்டு வானொலி அடுப்பை எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஸோ எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லாதவங்க ரீஃபைண்ட் ஆயிலும் கீ ஊற்றலாம். ஸோ கீ இல்லைன்னா கல்லெண்ணெயில் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து போடுங்க. கடுகு உளுந்து போட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு போடுற கடலைப்பருப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை போடுங்க. ரெண்டு பட்டை வத்தை போட்டுக்கோங்க. பட்டை வத்தை கிள்ளி போட்டாலும் கொஞ்சம் உரப்பாக இருக்கும், கிள்ளி போடாட்டாலும் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிண்டிட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த நான் சொன்ன அந்த வெள்ளைப்பூடு, இஞ்சி பொடி, கொத்தமல்லி நல்லா வதக்கி அரைச்சிடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. தண்ணி லைட்டாக ஊற்றிக்குங்க. கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து இந்த சட்டியில் அந்த மிக்ஸெல்லாம் கொத்தமல்லி மிக்ஸை போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா சுள்ள சுள்ள கிண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வேக வச்ச சாதத்தை போட்டு உப்பு தேவையான உப்பு போட்டு இறக்கிட்டிங்கன்னா ஸோ அருமையான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி கொத்தமல்லி சாதம் இருக்கும். பார்க்க நல்லா க்ரீன் கலரில் எம்மியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதம் அருமையாக இருக்கும். லெமன் சாதம் வந்து லெமன் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி துவையல். ஸோ துவையல் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம துவையல், இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பு துவையல் தான். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். செய்யும்போது நல்லா மணக் மணக்குது. உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு ஃபீட்பேக் மறக்காமல் எழுதுங்க. வீடியோ மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண இருந்துடாதீங்க. உங்கள் கமெண்ட் தான் என் வளர்ச்சி உதவும். பாருங்கள், பார்க்கவே அமேசிங்காக இருக்கா. சாதத்தை நல்லா வந்து வடிச்சுக்குங்க. வடிக்கும் போது நல்லா கொஞ்சம் விதையை வடிச்சுக்குங்க. அதுதான் லெமன் சாதம் நல்லாயிருக்கும். அவ்வளோ, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது போக பார்த்திங்கன்னா அந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து கிழங்கை வந்து ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு இறக்கிடணும். தோலை உரிச்சிருங்க. உங்களுக்கு என்னென்ன க்யூபாக கட் பண்ணிக்கலாம், எப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. கட்டி கட் பண்ணிவிட்டு லைட்டாக கார்ன் மசாலா போட்டு அந்த கார்ன், அதாவது என்ன சொல்கிறது, கார்ன் பவுட்ரு அந்த கார்ன் பவுட்ரு போட்டு நீங்கள் நல்லா பிரட்டி எண்ணெய் பொரித்து எடுத்துடுங்க. எடுத்த பிறகு அடுத்து வந்து நீங்கள் இஞ்சி போ சட்டியை காய வச்சு இஞ்சி போட்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஸோ ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் ஒரு ஜீரகத்தூள் போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கிரேவி பதத்தில் வரும். அப்போ இதை போட்டு நல்லா சுள்ள சுள்ள கிண்டி எடுத்துட்டிங்கன்னா அருமையான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. சூப்பராக நல்லாயிருக்கும். பார்க்கவே அமேசிங்காக இருக்கா? செம்மையாக இருக்கும். இதே மாதிரி வரும். ஸோ இந்த இந்த இதோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி குழந்தைகளை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து மறக்காமல் ஃபீட்பேக் எழுதுங்க. மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களோட உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். இப்போ பிகினர்ஸ் கூட அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோலாம் பாருங்கள். வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க. பாருங்கள், லெமன் சாதம் சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கும். அந்த துவையல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். துவையல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டை வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கு கூட பண்ணலாம். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். பண்ணிடலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் grandma's kitchen Daniel. Bye bye, see you. எங்களுக்கு ஆதரவளித்த அனைத்து உலகங்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.